வணக்கம் நேர்களே, நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கும் பதிவு 13ஆம் எண் யாருக்கு ராசி என்பது பற்றியது. 13 என்ற எண் சிலருக்கு ராசியானதாக இருக்கும். சிலர் இந்த எண்ணிற்கு பயப்படுவர். வெளிநாடுகளில் 13A என்ற ஹோட்டலில் எழுதியிருப்பார்கள். 1 என்ற எண் சூரியனின் ஆதிக்கத்தையும் 3 என்ற எண் குரு ஆதிக்கத்தையும் கொண்டிருக்கும். சித்திரை மற்றும் ஆவணி மாதம் பிறந்தவர்களின் ஜாதகத்தில் குரு சூரியனை பார்க்கும் விதத்தில் இருந்தால் அவர்களுக்கு 13 என்ற எண் மிகுந்த யோக எண்ணாக இருக்கும். வீட்டு எண், கடை எண், கல்யாண நாள், முக்கிய சம்பவங்கள் நடைபெறும் தினங்கள் ஆகியவற்றை கூர்ந்து கவனித்தால் 13 என்ற எண் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற ராமநாமம் கூட எழுத்தில் 13ஆகத்தான் வருகிறது. அதை உச்சரித்தால் நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும் நேர்களே. நன்றி. இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.